ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைல் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டும் கொள்ளூரும் தான் ஒரு சூப்பரான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொள்ளு வந்து இது காலையில் செய்கிறதுக்கு நைட்டே வந்து கொள்ளு வந்து எடுத்து ஊற வச்சு கழுகி வச்சுருக்கு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி, கொள்ளு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு விசில் விட்டு இப்போ எடுத்துருக்கு கொள்ளு பருப்பு. இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த வாழைத்தண்டை இந்த கொள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துல மிளகா வந்து பொடிச்சு வச்சுருக்கிறது 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கிற இந்த வாழைத்தண்டும் கொள்ளும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். இந்த வாழைத்தண்டு கூட இருக்கிற தண்ணியே நம்ம அதில் இருக்குது. அது நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு இன்னும் இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. உப்பு பத்தலை அப்படின்னாக்கா உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வருது. அவ்வளோதான், நம்மளுடைய வாழைத்தண்டு கொள்ளு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.